வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. kuberaa படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Sekhar Kammula, cinematography Niketh Bommi, music Devi Sri Prasad, edited by Karthika Srinivas. இது நடிச்சிருக்கிறது dhanush, Nagarjuna, Rashmika Mandanna, Jim Sarbh மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன, அதாவது ஒரு பிச்சைக்காரனோட ரோலில் வந்து dhanush அவர்கள் வராரு. அது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ப்ராப்ளமில் மாட்டி அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போய் வெளியே வரக்கூடிய ஒரு நாகார்ஜுனா. இதுக்கு நடுவில் ஒரு வில்லன், அதாவது ஒரு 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 ஆயில் ரிஃபைனரி மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. பயங்கரமான ரிசர்வ் இருக்குது, இதை வந்து வச்சு நிறைய மணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அரசியல்வாதியை வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. இவங்க மூணு பேரோட ஒவ்வொரு தேவை, அதாவது வாழ்ந்தே ஆகணும், அதுக்காக வந்து பிழைக்கணும் அப்படிங்கக்கூடிய dhanush கேரக்டர் ஒன்று. இந்த பக்கம் வந்து நம்ம ஃபேமிலிக்காக நம்மளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ செய்யணுங்கக்கூடிய நாகார்ஜுனா கேரக்டர். இந்த பக்கம் வந்து இவங்களை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து இந்த ஷெல் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பினாமி கம்பெனிஸை வச்சு நம்ம எப்படி வந்து பணத்தை வந்து கொண்டு வர போகிறோம், அப்படி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கொண்டு வரதுக்காக அப்படின்றது தான் வந்து வில்லனோட ரெக்குவயர்மெண்ட். இந்த மூணு ரெக்குவயர்மெண்ட்டையும் சேர்த்து வந்து படம் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே நிறைய ஃபிலாசபி பேசியிருக்காங்க. பார்க்காத, அதாவது நம்ம ஜென்ரலாக வந்து பிச்சைக்காரனா நம்ம போய் போகும்போது காசு போடும்போது பார்த்துருப்போம். பட் அவங்களுக்கு வேற மாதிரியான ஒரு சைடு இருந்தால் என்னவா இருக்கும், அந்த ஒரு ஃபீலை தான் கொண்டு வர பார்க்குறாங்க. ஏன்னா வேற சைடுன்றது பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்களோட தாட் ப்ராசஸ், அவங்களோட ஃபீல் எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு வடிவம் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா பெக்கர் பிகமிங் பினாமி, அவர் பினாமியாகவே இருக்காரா இல்லை லைஃப்பில் என்ன ஆக போறாரு அப்படிங்கிறதா. இதுக்கு நடுவில் வந்து ரஷ்மிகா வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த கான்செப்ட், இந்த படத்தை வந்து நிற்க வைக்கிற மெயின் ரீசன் வந்து dhanush அவர்களோட ஆக்டிங் அண்ட் நாகார்ஜுன் அவர்களோட ஆக்டிங். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சாங் கிடையாது, ஒரு மாஸ் ஹீரோ என்ட்ரி கிடையாது, ஒரு ஹீரோயின் கமர்ஷியல் எலிமெண்ட்டாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் நம்பர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து அழகாக எல்லாரையும் உட்கார வச்சிருக்காங்க. பியூர்லி வித் இந்த மாதிரி ஒரு கான்செப்டை சொல்கிறோம், அதை வந்து ஒரு dhanush அவர்களுடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸில் சொல்கிறோம், அதை வந்து நாகார்ஜுன் அவர்கள் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் லேட்டர் ஆன் வந்து ரஷ்மிகாவும் ஜாயின் ஆகுறாங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இந்த மாதிரி கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இல்லாமல் உட்கார வைக்க முடியாது. That is purely because of the acting performance. அது வந்து dhanush அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. And music plays a very big part. அதை வந்து தேவிஸ்ரீ பிரசாத் ரொம்ப அழகாக வந்து மியூசிக் கொடுத்துருக்காரு. வந்து ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லிடலாம் வந்து எங்கெங்க வந்து அந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்கணும், ஒரு வில்லன் வரும்போது எப்படி வந்து இனிஷியலாகவே ஆரம்பத்திலேயே வந்து ஒரு வில்லனோட ஃபீலை வந்து எப்படி அழகாக மியூசிக்கில் கன்வே பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் சினிமாட்டோகிராஃபி வந்து பெருசாக என்னங்க பெக்கர் தானே அப்படின்னாலும் இல்லை, அதை அந்த டோன் காமிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஃப்ரேமிங் காமிக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷுவல்ஸ் வந்து வந்து யதார்த்தமான விஷுவல்ஸாக இருந்தாலும் அது ரொம்ப நல்லா ஃப்ரேம் பண்ணி காமிச்சிருக்காங்க. kuberaa அப்படின்னா வந்து இதுதான் வந்து, அதாவது ஒரு பெக்கர் வந்து பினாமி ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுது ஆகலை, அவங்களுக்கு என்ன இருக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ், அந்த அந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறது அந்த பர்ஃபார்மன்ஸில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக சொல்லக்கூடிய விஷயம் வந்து dhanush அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் நாகார்ஜுனோடைய பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் rashmika. அதாவது அவங்கவுங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்கோப் தான் இருக்குது. மொத்த படமும் வந்து dhanush அவர்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நம்பி தான் இருக்குது. அதை அவர் ஜஸ்டிஃபையும் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நேஷனல் அவார்ட் லோடிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இடம் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் இன்னொரு இடம் நான் சொன்ன மாதிரி வந்து மியூசிக், அது செகண்ட் dhanush அவர்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்க்கு அடுத்து செகண்ட் லெவலில் இருக்கக்கூடியது மியூசிக். ரொம்ப அழகாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப பிலீவபிலிட்டியை வந்து எப்படி அது ஆக்டிங்கில் dhanush கொண்டு வரோ அதே மாதிரி மியூசிக்கில் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் கூட சப்போர்ட்டாக வரக்கூடிய நாகார்ஜுன் அவர்கள் இருக்கட்டும், ரஷ்மிகாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் வில்லனாக வரக்கூடிய ஜிம், இவங்க எல்லாமே வந்து இந்த படத்துக்கு வந்து மற்ற மற்ற இடங்கள்ல அந்த க்ளோஷரை ரொம்ப அழகாக கொடுத்து, அதாவது ஒரு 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 ப்ரோமோ ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸும் வர வர வந்து அதை லீடு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அழகாக கனெக்ட் பண்ணி அவங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்லையும் டிக் வாங்கும், மியூசிக்லையும் டிக் வாங்கும். முக்கியமாக இன்னொரு டிக் வாங்குற இடம் விஷுவல்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ரைட்டிங் அண்ட் டைரக்ஷன், அதை வந்து அதான் வந்து மெயினாக சொல்லலாம். ரைட்டிங் ஆல்மோஸ்ட் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. கடைசி பார்ட்டில் மட்டும் எண்டிங்கில் வந்து இந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ், ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் கமர்ஷியலைஸ்டாக முடிக்கிறது, அந்த நாய் ஏன் அங்கே வருது அப்படின்ற மாதிரி நிறைய சினிமாட்டிக் லிபர்ட்டி எடுத்திருக்காங்க. அதை தவிர மெஜாரிட்டி ஆஃப் the இதில் வந்து ரைட்டிங் அண்ட் அந்த டைரக்ஷன் வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு இந்த மாதிரி ஒரு கதையை வச்சு ஒன்று எதுவுமே இல்லாமல் வந்து உட்கார வைக்க முடியுமானா உட்கார வைக்க முடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவரோட ஒர்க்கும் வந்து டிக் வாங்கும் டைரக்ஷன் அண்ட் ஸ்டோரி ரைட்டிங்கில் வந்து. சரி, எங்கே டிக் வாங்காது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கிளைமேக்ஸ் நொட்டி போப்போ அந்த எண்டில் வரும்போது வந்து அந்த சாங்கு, அதுக்கப்புறம் வந்து அது கூட அந்த சினிமாட்டிக் லிபர்ட்டி, அதாவது திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் நாய் உள்ளே வந்துடுது, திடீர்னு பார்த்தா everyone is having guns, திடீர்னு பார்த்தா கன் வார் ஆகிடுது. இதெல்லாம் வந்து ஒரு யூஸ்வல் கமர்ஷியல் சினிமாக்குள்ளே போகுது. இது டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி படம் செட் பண்ணது வேற ஒரு விதமான ஒரு டோனில். அதுக்கப்புறம் இன்னொரு டிக் வாங்காத விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து படத்தோட லெங்க்த்து என்னதான் வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக உட்கார வச்சாலும் வந்து ஒரு சில இடங்கள் செகண்ட் ஹாஃபில் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணிருக்கலாம். அவர் காலில் குத்துறதா இருக்கட்டும், அந்த அந்த முள்ளோ ஆணியோ அதை எடுத்து வெளியே போடுறது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரகிள் பண்ணி உள்ளே போகிறது, நாய்கிட்ட வராதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் அழகாக அங்கங்கே அங்கங்கே, அதாவது ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து கட் பண்ணிகிட்டே வந்திருக்கலாம். அது இந்த இடத்துல வந்து டிக் வாங்காம போக வாய்ப்பு இருக்குது. அந்த சாங் வந்து தேவையான்னு கேட்டால் பெருசாக தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு இதாக செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படின்ற அந்த ஃபீலை மட்டும் கொடுத்துருக்கலாம். அந்த இடத்துல சாங் அவசியமா என்ன தேவையில்லை அப்படின்றத, ஏன்னா படம் வந்து அழகாக முன்னாடி ரொம்ப அழகாக செட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துலையும் வந்து டிக் வாங்காது. மற்றபடி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெக்கர் ரோலில் ஒரு dhanush அவர்களுடைய நேஷனல் அவார்ட் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.